மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, கூடிய சீக்கிரத்தில் நம்ம மல்லி கூட சேர்ந்து நம்ம வெண்பா வாழணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரேணுகான்ற பேரில் இந்த சுடர் இருந்துக்கிட்டு இவ்வளோ பேர் காரியத்தை பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலிங்க. ஏன்னா இந்த ஒரு வீட்டுக்குள்ளே கதிரேசன் அவங்க வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு நம்ம விஜய் நம்ம மல்லியும் ஒரு செக் பாயிண்ட்டை தாங்க வச்சுருக்காங்க. ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு இந்த கதிரேசனோட மொத்த சொத்து பற்றியும் சுருட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னு தாங்க இந்த சுடரியோட முழு எண்ணமே. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இது யார், இந்த ரேணுகன்ற பேரில் வந்துட்டு இதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறது யார், கண்டிப்பாக இவளை வந்துட்டு கண்டுபிடிச்சி ஒரு பக்கம் நம்ம விஜயும் இந்த கதிரேசனும் அடி பொழக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம மனோகரனுக்கே சந்தேகம் வந்துடுச்சுங்க. ஆனால் இப்போ மனோகரனோட பேச்சை கேட்டிருந்தவா எப்போவோ இந்த சுடரி வந்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருப்பாங்க. ஆனால் இப்போ நடு தெருவில் நம்ம மல்லி மட்டும் நின்றுட்டு இல்லைங்க, ஒரு பக்கம் நம்ம வெண்பாவும் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை நினச்சி தான் வந்துட்டு டாடா மல்லி அம்மா நினச்சிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, தூங்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள் வந்துட்டு எனக்கு இருக்கும்போது என்னோட வந்துட்டு அவங்க தான் என்னுடைய நினப்பில் ரொம்பவே பரிதரிப்பாங்க அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம விஜய் கிட்ட நம்ம மல்லியை பற்றி நம்ம வெண்பா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த விஜயோட மரமண்டை கூட கொஞ்சம் கூட அது புரியலைங்க. ஏன்னா அந்த ரேணுகான்ற பேரில் வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டு ரொம்பவே நல்லவ அப்படின்னு நினச்சிட்டு இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் வெளி வருவான் அப்படின்றதுக்கு உதாரணமே வந்துட்டு இந்த சுடரி தாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம நிஷாக்கே டவுட் வந்துடுச்சு. ஏன்னா நீ வந்துட்டு சாப்பாடு எடுத்துட்டு வரது லேட்டு எடுத்துட்டு வர அப்படின்னு அந்த ஒரு சாப்பாடை கீழே கொட்டினது மட்டும் இல்லாமல் எனக்கு மல்லி தான் வேணும், மல்லியை வந்துட்டு எடுத்துட்டு வர சொல்லு அப்படின்னு இவ்வளோ அதிகாரமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அப்பா இவன் வந்துட்டு எங்கேருந்து பிடிச்சிங்க, மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா இல்லை உண்மையிலே வந்துட்டு இப்படி இருக்காளா அப்படின்னு ஒரு பக்கம் கதிரேசன்கிட்ட எல்லா உண்மையுமே வந்துட்டு நம்ம நிஷா சொல்ல போகிறாங்க. கதிரேசனுக்கு வந்துட்டு ஆரம்பத்தில் அம்மாடி நீ வந்துட்டு எனக்கு கிடச்சிட்டு அதுவே சந்தோஷம்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்போ வச்ச இந்த சனியத்தை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்பவே வந்துட்டு ஒரு கேவலமான நிலைமைக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களான்னா இந்த சுடரி யார், இவ எதுக்காக வந்துட்டு கதிரேசனோட மொத்த சொத்து பற்றியும் வந்துட்டு ஏமாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கா, அதுக்கானது தாங்க நம்ம மனோகரனும் அதே சமயம் நம்ம அண்ணன் பொண்ணையும் தெரியப்படுத்துவாங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் வந்துட்டு இந்த விஜய் வந்துட்டு நம்ப போகிறதில்ல, கண்டுபிடிக்கவும் போகிறது கிடையாதுங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.